வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு கால் குழம்புங்க. எவ்வளோ சளி இருந்தாலும் விரட்டி அடிச்சிரும். என்னோடய ரெசிபி சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கள். மிக்சியில் கொஞ்சமாக தேங்காய், நிறைய மிளகு, கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுலேயே புளி கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நண்டு காலை தட்டி வச்சுக்கோங்க. இது வந்து குட்டி குட்டி கால் தாங்க. பெரிய கால் தனியாக வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த தட்டி வச்சுட்டு அடுத்து வானலில் எண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகம் சேர்த்து பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கலவை, புளி சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் அதில் கொட்டி நல்லா கொதிக்க விடுங்க. மிக்சி கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கோங்க. அதில் அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா தட்டி வச்ச நண்டு கால் அதில் போட்டுட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி தட்டி போடும்போது அதில் இருக்க எசன்ஸ்லாம் வெளில வந்து ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவு தண்ணியாக தான் வைக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும்.